புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள சிவகாசி சுந்தரி சமேத நடராஜருக்கு ஆனி திருமஞ்சனம் சிறப்பாக நடைபெற்றது. ஆனி திருமஞ்சனம் என்பது சிவாலயங்களில் நடராசருக்கு ஆனி மாதத்தில் அபிஷேகம் செய்யப்படும் நாளாகும். ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று இந்நாள் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள சிவகாசி சுந்தரி சமேத நடராஜருக்கு ஆனி திருமஞ்சனம் சிறப்பாக நடைபெற்றது. நடராஜருக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு, பல்வேறு பழ வகைகள் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நடராஜருக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நடராஜரை வழிபட்டு சென்றனர்.